கிடாய் வாகனத்தில் ஆட்டுக்கடாய்க்கும் பெருமானுக்கும் என்ன சம்பந்தம்?
பெருமானுடைய அலங்காரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக.
இலங்கையிலேயே தங்க விமானம் உள்ள ஒரு திருத்தலமாக.
அனைவருக்குமே வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். வருடாந்த மகோற்சவத்தில் இன்றைக்கு பதினைந்தாவது நாள் மாலை திருவிழா. ஆலயத்துக்குள்ளே வசந்த மண்டப பூஜையெல்லாம் நிறைவு செய்து சுவாமி தற்பொழுது ஆலயத்தின் உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளில் பதினைஞ்சாம் திருவிழாவில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி கிடாய் வாகனத்தில் எழுந்தருள்வார். அதுவும் வெள்ளி கிடாய் வாகனத்தில் முருகப்பெருமானுடைய தங்கவேல் எழுந்தருளும். அதே சமயம் வள்ளி தெய்வான இருவருமே இரண்டு கிடாய் வாகனங்கள் எழுவார். குறிப்பாக இன்றைய நாள் ஆலயத்தினுடைய உள்வீதி சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது வளைகுழல் வாத்திய இசையோடு அங்கே உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படியாக சிறப்பாக இன்றைய நாளில் முருகப்பெருமானுடைய அலங்காரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இவ்வளவு நாளும் இல்லாத ஒரு அலங்காரமாக அந்த அலங்காரம் எல்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக நான் இந்த காணொலியூடாக எப்படியான அலங்காரத்தில் வாரான்றதெல்லாம் பார்க்கலாம். அதோடு நீங்கள் பார்க்கலாம், இருபதாம் தேதி வந்து சப்பரம் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த கட்டுமான வேலைகள் எல்லாமே நிறைவடைந்து கொண்டு வருகிறது. இருபதாம் தேதி இன்றைக்கு பதினைந்தாவது திருவிழா. இருபதாம் தேதியில் வந்து இந்த சப்பரம் இருக்குது. அதுக்கு அடுத்த நாள் ரதோற்சவம் எல்லாமே இருக்குது. இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த காட்சிகளை இந்த காணொலியூடாக பார்க்கலாம். நிறைந்த மக்களை இன்றைய தினமும் ஆலயத்தினுடைய இந்த முன்றல் பகுதியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போது நாங்கள் அங்கே சுவாமி வசந்த மண்டபத்திலிருந்து எழுந்தருளக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். சுவாமி வசந்த மண்டபத்தில் வந்து பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது வெளியால் வர போகிறார். இன்றைக்கு முன்னர் சொன்னது போலே குழல் வாத்தியங்கள் இசைக்கப்படும் ஆலயத்துக்குள்ளே அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வாத்திய கலைஞர்கள் கூட தயார் நிலையில் இருக்கிறார்கள். சுவாமி ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து வரக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. அழகாக அங்கே திரும்பி வரக்கூடிய அந்த காட்சி. ஆலயத்தினுடைய உட்பகுதியில் வந்து முன்னர் நான் சொன்னது போலே வளை குழல் வாத்தியங்கள் வந்து இசைக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த ஓசையை வந்து நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுவாமியார் அருகிலே வள்ளி தெய்வானை இருக்கு, அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறீங்க. சுவாமி யாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்வதற்காக அங்கே சென்று விட்டார். இங்கே சுவாமியுடைய வருகையை பார்த்த வண்ணம் நிற்கக்கூடிய பெருந்தொகையான மக்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் அங்கே முன்னாலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு திரையிலே நான் அந்த பட்டி திருவிழா தொடர்பான விளக்கங்கள், தொடர்ச்சியாக இங்கே இடம்பெறக்கூடிய திருவிழாக்கள் தொடர்பான திகதிகள் எல்லாமே அந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தற்பொழுது சுவாமி அங்கே யாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு வெளியாலே வரப்போகின்றார். கம்பீரமாக ராஜா வெளியாலே வரக்கூடிய அந்த காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய நாளில் இருக்கக்கூடிய அலங்காரங்கள், மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குது என்பதை நீங்கள் வெளியாலே இப்போ முருகப்பெருமான் வரும்பொழுது பார்த்துக் கொள்ளலாம். அங்கே கம்பீரமாக முருகப்பெருமான் வெள்ளிக்கிடாய் வாகனத்திலே ஏறி காட்சி தரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். பின்னாலே தேவியர் வந்து செங்கிடாய், அந்த செந்நிறத்தில் இருக்கக்கூடிய கிடாய்களில் அங்கே மேலே செல்லக்கூடிய அந்த அல்லது வாகனத்திலே எழும்பக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தற்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே கட்டிய விமானத்திலே குருக்கள் ஏறி அங்கே பூக்கள் தூவப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டதன் பின்னர் முருகப்பெருமான் சரியாக ஆறு மணிக்கு ஆலயத்தினுடைய வாயிலே இருந்து வெளியாலே வந்து கொண்டிருக்கின்றார். அங்கே கம்பீரமாக இசைகள் ஒழுங்க விடப்படுகின்றன, முருகப்பெருமானுக்குரிய வாத்தியங்கள் முழங்குகின்றன. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த கிடாய் வாகனத்திலே ஏறி முருகப்பெருமான் அருகிலே வள்ளி தெய்வானை இருவரும் சமேதராக அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. தொடர்ந்து நாங்கள் இந்த கிடாய் வாகனம் முருகப்பெருமானுக்கு ஏன் கிடாய் வாகனத்தில் வருகிறார், இந்த கிடாய் வாகனத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன சம்பந்தம் என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம்.
அன்புக்குரியவர்களே, நல்லூர் மடாலயம் நல்லூர் மடாலயம் என்று நூறு வருஷத்துக்கு முன்ன எழுதி வச்சது அப்படியே எல்லோரும் கொப்பி பண்ணி இன்றைக்கும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நல்லூர் மடாலயமா என்று மூலஸ்தானத்தினுடைய தூபியை பார்த்து விட்டுத்தான் தீர்மானிக்க வேண்டும். தூபியிலே முடி இல்லாவிட்டால், தூபி மட்டமாக இருந்தால், மடம் போல இருந்தால் அது மடாலயம் என்பது நம்முடைய மரபு. ஆனால் நல்லூரிலே மூலஸ்தானம் கருவறை கர்ப்பகிரகம் என்று சொல்லக்கூடியது மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே மேலே கேரள மரபிலே அந்த ஓடுகள் வேய்ந்தது போல அந்த அமைப்பை பார்க்கலாம். மேலே அந்த முடி என்று சொல்லக்கூடிய அந்த தங்க முடி மேலே பொருத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். இன்னொரு பக்கத்திலே பார்த்தீர்கள் என்றால் அப்பாலே சண்முக பெருமானுடைய ஸ்தூபி. சண்முக பெருமானுடைய ஸ்தூபியானது சிதம்பர மரபிலே, சிதம்பரத்திலே நடராஜ பெருமானுக்கு எப்படி தங்க விமானம் இருக்கிறதோ அது போல இங்கே சண்முக பெருமானுக்கு தங்க விமானம் இருக்கிறது. ஈழத்திலேயே இலங்கையிலேயே தங்க விமானம் உள்ள ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்தசுவாமி கோயில் தான் இருக்கிறது. அங்கே சண்முக பெருமானுக்கு மேலே தங்க விமானம் இருக்கிறது. மூலஸ்தானத்துக்கு மேலே கேரள மரபு விமானம் இருக்கிறது. மணிக்கோபுரங்கள் இருக்கிறது, கோபுரங்கள் இருக்கிறது. ஆக இப்போது தெரியும் மடாலயம் என்று சொல்வது அவ்வளவு பொருத்தமில்லை என்று நான் நினைக்கிறேன். ஆகவே காலத்துக்கு காலம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பணிகளையும் உள்வாங்கிக் கொண்டு பெரியவர்கள் எழுத வேண்டும் என்பதை என்னுடைய பிரார்த்தனையாக முன்வைக்கிறேன். இன்றைக்கு பெருமான் கிடாய் வாகனத்தில் எழுந்தருள்கிறார். அது என்ன ஆட்டுக்கடாய்க்கும் பெருமானுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறவர்களுக்கு கந்த புராணத்திலே பெருமானுடைய முதலாவது வாகனமாக கிடாய்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் உற்பத்தி காண்டத்திலேயே சொல்லுகிறார்கள், நாங்கள் ஜாகம் செய்கிறோம், இப்போதெல்லாம் படாரூபமாக பெரிதாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று பெரிது பெரிதாக ஜாகங்களை செய்கிறார்கள். ஆனால் அப்படித்தான் நாரத முனிவர் ஒரு ஜாகம் செய்ய வழிகிட்டாராம். அந்த ஜாகத்திலே மந்திரங்கள், மந்திர சொற்பாவனைகளே தவறுகள் நடந்தாம். அந்த தவறுகளாலே ஜாக வேள்வியிலே இருந்து நல்லது விளை விளைய வேண்டிய ஜாக வேள்வியிலே இருந்து ஆட்டுக்கடா என்று தோன்றி எல்லோரையும் துன்புறுத்தியதாம். அந்த ஆட்டுக்கடாவை எவருமே அடக்க முடியாமல் இருந்த போது முருகப்பெருமான் அடக்கினார் என்று புராணம் சொல்லுகிறது. அதனாலே முருகப்பெருமானுடைய சிறப்பான முக்கியமான மூன்று வாகனங்கள், ஒன்று மயில், மற்றது ஜானை, அடுத்தது ஆட்டுக்கடா என்று காட்டுவார்கள். முருகப்பெருமான் அக்னி பொறியிலே இருந்து தோன்றியவர். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து அக்னி பிளம்புகள் தோன்ற அந்த அக்னி பிளம்புகளிலே இருந்து தோன்றியவர். அதனாலே அவருக்கு அக்னி ஜாதர் என்று பெயர். அவர் அக்னியினுடைய புதல்வர், அக்னியினுடைய சுரூபமாக விளங்கக்கூடியவர். அக்னிக்கு வாகனம் எது என்று சொன்னால் அஷ்டதிக் பாலகர்கள், அந்த எண் திசை பாலகர்களிலே தென் கிழக்கு மூலைக்கு அதிபதி அக்னி. அந்த அக்னிக்கு வாகனம் எது என்றால் ஆட்டுக்கடா. அப்படி அக்னிஜாதராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய பெருமானும் ஸ்கந்த பெருமானும் இந்த ஆட்டுக்கடா வாகனத்திலே உலா வருவதை நாங்கள் பார்க்கலாம்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு மட்டுமே இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு மற்றும் இன்றைய நாளில் இந்த ஆட்டுக்கிடாய் வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி வரக்கூடியதுக்குரிய காரணம், ஆட்டுக்கிடாய் வாகனத்திற்கு முருகப்பெருமானுக்கும் என்ன தொடர்பு இருக்கு என்பது தொடர்பாக ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து மயூரகிரி குருக்கள் அவர்களிடமிருந்து நீங்கள் தெரிஞ்சு கொண்டிருப்பீர்கள் என நான் நம்புகின்றேன். தொடர்ந்து இன்றைய நாளுக்கான இந்த சிறப்பான அந்த நிகழ்வு இந்த இடத்திலே இடம்பெறக்கூடியது கந்தர் அனுபூதி இசைக்கப்படும். தமிழிலே பாமர மக்களும் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய அந்த கந்தர் அனுபூதி இந்த இடத்திலே பிரசன்ன குருக்கள் அவர்களால் இசைக்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் அந்த கந்தர் அனுபூதி பாடலை கேட்கலாம்.
நல்லூரா முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயந்தன் குமரன் தொழுவார் ஒரு புங்கவரும் புவியும் பணியும் குருவும் குணபஞ்சனே முருகன் முருகன் குமரன் குகன் குகன் முருகன் குமரன் குமரன் முருகன் குகன் என்று மொழிந்து முருகா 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 குஹா குமரா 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 குகா முருகா முருகா முருக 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 முருகா முருகா முருக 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 குஹ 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 சரவண குமரா கந்தா என்று முருக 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 குமரன் குகன் என்று மொழி உருகும் செயந்தன் உணர்வு என்று அருள்வாய் கந்தா நல்லை கந்தா உருகும் செயல் தந்து என்று அருள்வாய் நல்லை கந்தா. ஒரு புங்கவரும் புவியும் பணியும் குரு புங்கவா என் குண பஞ்சரனே. தேவர் முதல் மண்ணுலகோர் வரை முனிவர்கள் முதலானவர்களும் பணிந்தேத்தும் என் குணபஞ்சரனே. தன்வயத்தம் தூய்மை இயற்கை அறிவு முற்றறிவு பற்றின்மை பேரறிவு பேரருள் எல்லாம் வன்மை வரம்பில்லா இன்பம் என்னும் என் குணம் ஆகிய என் குண பஞ்சரனே. வரம்பில்லா இன்பம் நல்கும் என் குண பஞ்சரனே நல்ல கந்தனே. கந்தா முருகா குஹா சரவணா முருகா நல்லூரா அலங்காரா நல்லூரா அலங்காரா நல்லூரா அலங்கார அலங்கார நல்லூர நல்லூர அலங்கார நல்லூர நல்லூர அலங்கார முருகா கந்தா என்று உருக உருக வரம் அருள்வாய் பேரானந்த பேரருள்வாய் நல்லை கந்தா.
அங்கே ஒரு அற்புதமான ஒரு பாடலை கேட்டிருப்பீர்கள். உண்மையாகவே அந்த பாடலை அங்கே இருந்து கேட்கும் பொழுது புல்லரித்து மெய்சிலிர்த்து விடுகின்றது. தெளிவாக விளங்கக்கூடிய வகையில் இருப்பதுதான் இதற்கு காரணம். அங்கே கந்தர் அனுபூதியை இலகுவாக நாங்கள் படித்து விட்டால் இலகுவாயில் அந்த பொருளை புரிந்து கொள்வது என்பது பார்த்தீங்கன்னா கடினமாக இருக்கும். ஆனால் அந்த பொருளுக்குரிய பூரணமான விளக்கத்தை தந்து மக்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் இன்றைய தினத்திலே அங்கே படித்திருந்தார். இன்றைய தினமல்ல, இந்த நாட்கள் முழுவதுமே படித்துக் கொண்டிருக்கின்றார். மிகவும் ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிற அந்த நிகழ்வு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றும் முருகப்பெருமானை நாடி வர பதினைந்தாவது திருவிழாவினுடைய மாலை காட்சியில தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வளமையை விட இன்றைய நாளிலே குறைவான மக்கள் என்று இருந்தாலும் கூட ஆனாலும் நிறைந்த மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. முருகப்பெருமானுடைய திருவிழா தேர் திருவிழா எல்லாமே நெருங்கி கொண்டிருக்குது. பதினைந்து நாள் முடிந்து விட்டது. அங்கே கம்பீரமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. மூன்று கிடாய் வாகனம், நடுவிலே வெள்ளி கிடாய், கம்பீரமாக அந்த கொம்புகள் எல்லாமே இன்றைய நீங்கள் பார்த்திருப்பீங்கள். இந்த கிடாய்களுக்கு இருக்கிற கொம்பு மாதிரி அங்கே முருகப்பெருமானுடைய அந்த அலங்காரத்தில் மேல் பகுதியில் அவருடைய அந்த கொண்டையிலே கொம்புகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அதுக்கும் தத்ரூபமாக இந்த கிடாய்களுக்கு இருக்கக்கூடிய மாதிரி அந்த வரி வரி விழுந்து விழுந்திருக்கக்கூடிய அந்த கொம்பை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அன்றைய நாளிலே வந்து இடபத்திலே வரும் பொழுது இடபங்களுக்கு எப்படி கொம்பு இருக்குமோ அந்த ஒரு வளைந்த வளைந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கொம்பை வந்து அணிந்து வந்திருந்தார். அதே மாதிரி இன்றைய நாளிலே இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தன்னுடைய அந்த சிரசிலே கூட அந்த தன்னுடைய அந்த அலங்காரத்தில் இருக்கக்கூடிய மேல் கொண்டை பகுதியில் வந்து கிடாய்களுக்கு இருக்கக்கூடிய கொம்பு மாதிரியான கொம்பின் உருவங்களை ஒத்த அமைப்பில் வந்து அந்த அலங்காரம் செய்யப்பட்டு இன்றைய நாளில் முருகப்பெருமான் வந்திருக்கக்கூடியதும் ஒரு தனிச்சிறப்பாக இருக்கின்றது. அங்கே நல்லூர் வேல்பெருமான் தங்கவேல் பெருமான் ஆலயத்தின் உள்ளே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள். அங்கே வாயிலே தீபாராதனை காட்டப்பட்டு மீண்டும் ஆலயத்திற்குள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள். அப்படியாக இன்றைய நாளும் சிறப்பாக இந்த பதினைந்தாம் நாள் திருவிழா அமைந்திருந்தது. கிடாய் வாகனத்தில் எழுந்திருந்தார். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.